ஹலோ
ஹலோ
நண்பரே வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பரே.
அண்ணே வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே.
நண்பரே, ஆஃபீஸ் நம்பருக்கு ஏதோ மெசேஜ் போட்டு விட்டீங்களா? எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன நண்பரே தகவல் தெரியப்படுத்துங்க.
ஆமாண்ணே, அதாவது சந்தா அமௌண்ட்டு கட்டல அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வந்துருந்துச்சிங்க.
ம்
அது நம்ம இது வந்து சங்கத்தை வந்து கட்சியாக மாற்றுனதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால் நான் அமௌண்ட்டு கட்டல அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் போட்டிருந்தேன்.
ஓகே. அதாவது சந்தா நீங்கள் கட்டுறதும் கட்டாததும் உங்களுடைய விருப்பம். அதை நான் அதை சொல்லிடுறேன். சங்கத்தை கட்சியாக மாற்றணும்னு உங்களுக்கு யார் சொன்னது?
என்னங்கண்ணே?
சங்கத்தை கட்சியாக மாற்றிட்டோன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
இல்லைண்ணே, நீங்கள் தான் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, இது சங்கத்தை வந்து அடுத்த இதில் வந்து கட்சியை கொண்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, வீடியோ போட்டிருந்தீங்கல்ல.
ம் நான் போட்ட வீடியோ தெளிவாக பார்த்தீங்களா?
ம் பார்த்தேண்ணே.
அதில் என்ன தெரிஞ்சு?
இல்லை, இப்போ 26ல் வந்து இப்போ எலெக்ஷனில் இங்கே 234 தொகுதியிலையுமே நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல.
ஆமாம்.
ம் அந்த இது பார்த்தேங்க. அது திரும்ப அது அரசியலுக்குள்ளே தான் கொண்டு போகிற மாதிரி இருக்குது எனக்கு, என்னோட கணிப்பு.
சரி சரி, எந்த அரசியலுக்குள்ள யாரு கூட போய் நம்ம சேர்றோம்?
இல்லைண்ணே, நம்ம ஒருத்தர் கூட சேர்ந்து கூட்டணி வச்சு பண்ணுறோங்கிறதுக்காக நான் சொல்லலைங்க.
சரி
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க 100% ஓட்டுநர்களால் எல்லா இதுலேயும் ஓட்டு போல் பண்ண முடியாது.
சரி,
ரெண்டாவது, இப்போ நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக இருக்கிற எல்லா கட்சியில இருந்து இருக்கிறவங்களும் இருப்பாங்க.
ஆமாம்.
அதுலேருந்து அவங்க இதுலேருந்து ரிலீஃப், ஏன்னா இப்போ கட்சியில் போஸ்டிங்கில் இருக்கிறவங்களும் நம்ம சங்கத்தில் இருப்பாங்க.
ம்
அதுலேருந்து அவங்க இதில் வர்றதுங்கிறது வாய்ப்பு இல்லாத ஒன்று.
அவங்கள நம்ம வரவே சொல்லலையே முதல்ல.
இல்லை, அப்படிங்கிறப்ப அது அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஏற்ப தானே போகும்.
இது இந்த இடத்துல தான் புரிதல் இல்லாமல் இருக்கிறது. சரி, ஓகே. நான் உங்ககிட்டயே ஒன்று கேட்குறேன்.
ம் சொல்லுங்கண்ணே.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில் இருப்பாங்க, ஒவ்வொரு பொறுப்பில் இருப்பாங்க.
ம் கண்டிப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஓட்டுநர்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கு.
ம்
இந்த விஷயத்த அந்த கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க அவங்க ஏன் ஆளும் கட்சியில பேசி இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு வரக்கூடாது? ஏன் இப்போ வரைக்கும் கொண்டு வரல?
அண்ணே, நீங்கள் சொல்கிறது தானே, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம்
நீங்கள் சொல்கிற ரீசன் எல்லாமே எனக்கு புரியுது.
ம்
பட் இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா அப்படிங்கிறப்போ அதை யோசிக்கிறதா இருக்குல்ல.
சரி, ஓகே. உங்களுக்கு இன்னொரு விஷயம் புரியுற மாதிரி சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ வரைக்கும் நம்மளுக்கு ஒரு விஷயத்த செய்யுங்கன்னு சொல்லி நம்ம வார்டுல இருக்கிற கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ, அமைச்சர், முதலமைச்சர் இவங்க வரைக்கும் மனு கொடுத்துருக்கோமா?
ம் ம் கொடுத்துருக்கோண்ணே.
ஏதாவது மாறுச்சா?
நீ அதாவது வெறும்
கொரோனாவில் இல்லை சாப்பாட்டு கூட வழி இல்லை, நாங்கள் வண்டிக்கு போகாமல் உட்காந்துருக்கோம், எங்களுக்கு சாப்பாட்டுக்காவது ஒரு நிதி கொடுறான்னு ஊர் ஊருக்கு கொரோனாவில் கூட்டம் போட்டு நம்ம கத்தணுமா?
ம். ஆ.
யாராவது ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லைண்ணே.
சரி, ஓகே. ஏகப்பட்ட இடங்கள்ல எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, எங்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு உண்ணாவிரதம் நம்ம இருந்தோமா?
ம்.
டோல்கட்டு டோல்கட்டா நின்று பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தோம்.
கொடுத்தோம்.
ஏதாவது மாறுச்சா?
மாறலண்ணே.
நம்மளத்தே அடிச்சு தூக்கி போட்டு வண்டிக்குள்ள கொண்டு போய் ஒரு நாள் பூரா உட்கார வச்சு பத்தி விட்டாங்க.
ம்.
சரி, இப்போ நமக்கான தேவைகள், நமக்கான மாற்றங்களை நாம என்னைக்கு எப்படி கொண்டு வர்றது, ஒரு ஐடியா சொல்லுங்க.
அண்ணா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது நம்ம ஓட்டுநர்கள் வந்து எல்லாரும் ஒரே சங்கமாக வரணும்.
சரி.
ஒரே இதாக இருந்தால் மட்டும்தாங்க இது சாத்தியம். ஏன் அப்படி இது நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கே அனௌன்ஸ் பண்ணாலும் நான் வந்து சேலங்க, இப்போ நம்ம சேலம் மாவட்டத்தில் ஒரு ஸ்ட்ரைக்கு இன்னைக்கு லாரி ஸ்ட்ரைக்கு அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா சேலம் மாவட்டத்துக்குள்ளே ஃபுல்லாக எல்லா வண்டியும் நிற்கணும்.
ம் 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 ம்
இப்போ 100% அந்த ஸ்ட்ரைக்கு இதாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கான தேவைகள் நிறைவேறும்.
ம் ம்.
100க்கு 10 வண்டி நின்றுச்சுனாலும் நம்மளோட தேவைகள் நம்ம சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான், கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அது நிறைவேறாது.
ரைட். இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க, சந்தோஷம். இப்போ எல்லா சங்கமும் ஒரே சங்கமாக எப்படி மாறும்? இப்போ நம்ம வந்து TN all driver association 404 2019 registration number வாங்கி வச்சிருக்கோம்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சங்கமும் சங்கத்தை பதிவு பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த சங்கத்தை உதறி விட்டுட்டு நீ என் கூட வந்து சேர்ந்துருன்னு சொன்னா யாராவது சேருவாங்களா?
ம். இல்லைண்ணே, நான் அதாவது என்னோட நான் சொல்கிற அந்த கருத்து என்னங்கன்னா, எல்லா டிரைவருக்குள்ளே ஒத்துமை இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
ஏன் அப்படின்னா இப்போ ஆட்டோ டிரைவர் ஒரு ஸ்டாண்ட்னா அவங்க ஒத்துமையாக இருக்கிறாங்க.
ம் ம்
அதே இது அந்த இடத்துல ஒரு கார் டிரைவர் நிற்க முடியல, அந்த கார் டிரைவருக்கு ஆப்போசிட்டாக இருக்குது.
ம். கார் டிரைவருக்கு பூரா ஒத்துமையாக தான் இருக்காங்க.
நம்ம கார் டிரைவர் இல்லை, ஆட்டோவுக்கும் கார் டிரைவருக்கும், நான் சொல்கிறது ஆட்டோ டிரைவருக்கும் கார் டிரைவருக்கும்,
ஆட்டோ டிரைவர்களை எடுத்தோம்னா ஆமா, அதே தான் பிரச்சனை. இப்போ ஆட்டோ டிரைவர் அவங்க ஒற்றுமையா இருக்காங்க.
அது அந்த டிரைவருங்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான். இப்போ கார் டிரைவர்னா கார் டிரைவருங்க எல்லாம் ஒத்துமையாக இருக்காங்க, ட்ராவல்ஸுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வருது.
ஆ ஆ
இப்போ ட்ராவல்ஸுக்கு பஸ்ஸுக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன வருது, பஸ்ஸுக்கும் லாரிக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன வருது.
ம்.
அப்போ அந்த டிரைவருக்குள்ள நமக்குள்ளேயே ஒத்துமை இல்லை.
அப்ப இவங்களை எப்படி நீங்க ஒண்ணு சேர்ப்பீங்க?
அது வந்து அவங்க எல்லாரும் மாறணுண்ணே.
அவங்க
அவங்கள ஃபஸ்ட்டு
மாறுறதுக்கான முயற்சி நம்ம என்ன எடுக்கணும்? மாறணும்ன்றது தானா யாரும் மாற போறது இல்லை. இப்ப மஞ்சள்ல நம்ம பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம். மஞ்சள்ல தண்ணியை ஊத்தணும்னு பிள்ளையார் தானா உட்காந்துராதுல, நாம தானே பிடிச்சி வைக்கணும்.
ம். நம்ம தான் பிடிச்சி வைக்கணும்.
அப்ப அந்த மஞ்சளையும் தண்ணியும் முதல்ல ஒண்ணு சேர்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம கையால அதை பிள்ளையாரா மாத்தணும்.
இப்ப பிள்ளையார் வந்துடும் பிள்ளையார் வந்துரும்னு சொல்லி உட்காந்தோம்னா தானா வந்துருமா? வராது.
வராதுங்க.
இப்ப ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, வேனு ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? எல்லாரையும் ஒன்றா ஆக்கணும்.
ம்
ஒன்றாக்குற முயற்சி எடுக்கணும்.
ம் ம்.
இப்போ அந்த முயற்சி தான் நம்ம எப்படி எடுக்கிறோம்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ சேலம் மாவட்ட ஓனர் அசோசியேஷன் இருக்கா?
இருக்குண்ணே.
சங்ககிரியில் தனியாக ஒரு அசோசியேஷன் இருக்கா?
ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் தனித்தனியாக இருக்குது. சங்ககிரி தனியாக இருக்குது, எடப்பாடி தனியாக இருக்குது.
ஆனால் இவங்க பூரா ஒரே சங்கமாக இருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா?
அது தெரியலண்ணே.
அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ்.
மோட்டார் ஆ ஆ மோட்டார் காங்கிரஸுங்களா?
அகில இந்திய, ஆமா, அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் அப்படின்றது ஒரு சங்கம்.
ம் ம் ம்
இந்த சங்கம் எல்லா மாநிலத்துல இருக்கிற, எப்படி நல்லா கேட்டுக்கோங்க, எல்லா மாநிலத்துல இருக்கிற ஓனர் அசோசியேஷன்ல இருக்கிறவங்க பூரா அதுல இருப்பாங்க.
ம்
முக்கியமான ஆட்கள் மட்டும்.
ம் ம் ம்
நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப சங்ககிரி தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்காங்க. இந்த 3 பேர் அந்த இதுல இருப்பாங்க. அதுல அவங்க உறுப்பினரா இருப்பாங்க.
ம் ம் ம்
இப்ப சேலம் மாவட்ட ஓனர் அசோசியேஷன்ல இருக்கிற தலைவர், செயலாளர், பொருளாளர், இந்த 3 பேர் அதுல உறுப்பினரா இருப்பாங்க.
ம்
இப்ப ஆத்தூர் எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கிறது இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற ஓனர் அசோசியேஷனும் அதனுடைய முக்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் அதுல இருக்க முடியும். அவங்கதான் அதுல உறுப்பினர்.
ம்
எப்படி அந்த அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ்ல உறுப்பினர்.
ம்
அப்ப அவங்களுக்கு ஹெட் இருப்பாங்க. யாரு இருப்பாங்க அப்படின்னா, இந்த முத முதல்ல யாரு சங்கம் ஓனர் அசோசியேஷன் உருவாக்கி அதை வழிநடத்தி கொண்டு வந்தாங்களோ அந்த சீரியல் பிரகாரம் தலைவர்கள் இருப்பாங்க.
ம்
அவங்க எடுக்கிற முடிவுக்கு இவங்க எல்லாரும் ஓகே சொல்லி இப்ப பந்தா இப்ப அவங்க அறிவிப்பாங்க, இவங்க அவங்க அவங்க சங்கத்துல அறிவிப்பாங்க.
ம் ம்.
சரிங்களா? இப்ப இது எங்களுக்கு தேவைன்றத அப்ப அவங்க டெல்லியில இருக்கிற சிஎம், பிஎம் இப்ப முக்கிய நபர்கள்ட்ட போய் பேசுவாங்க.
ம்.
இதுதான் அவங்களுடைய நடைமுறை. இப்ப அந்த நடைமுறைக்கு தான் இதை நாம கொண்டு போறோம். இப்ப ஒரு டிரைவர் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இருக்கிற எல்லா சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளையும் அதுல கொண்டு வரோம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, auto, car, van, bus, lorry எல்லா சங்கத்துக்காரங்களையும்
ம். புரியுது புரியுது.
அதுல உறுப்பினரா மாத்துறோம். இப்ப டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் சார்பா இப்ப நான் ஒரு ஆளுதே உள்ள இருப்பேன்.
ம் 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 ம்.
இப்ப இன்னொரு சங்கத்தை சார்பா அவரும் ஒரு ஆள் உள்ள இருப்பாரு.
புரியுது புரியுது.
இப்படியுமா நம்ம எல்லா சங்கத்தையும் இதன் வழியாவே ஒண்ணு சேர்க்க முடியும்.
ம் ம்.
இப்போ அந்த முயற்சி தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ அந்த முயற்சி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நாம சரியா இதை செயல்படுத்தினா, இப்போ எப்படி ஓனர்களுக்காகன்னு ஒரு கட்சி அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் இருக்கோ, அதே மாதிரி நம்ம ஓட்டுநர்களுக்காக ஓட்டுநர் கட்சின்னு நம்ம வச்சிருப்போம். இதுல எல்லா சங்கத்து நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பாங்க.
ம் ம்.
நம்மளுடைய தேவைகளை நேரடியாக போய் அங்கே உட்காந்து பேசுவோம். சரி, அதை செய்யலையா நம்ம அடுத்த கட்டமா அதற்கான ஸ்ட்ரைக் அறிவிக்கிறது. நீங்க சொன்னீங்களா பந்துன்னு அறிவிச்சா எல்லா வண்டியும் நிக்கணும்னு, அந்த மாதிரி நிப்பாட்டுறதுக்கான இடத்த நம்ம கொண்டு வருவோம்.
ம். ம் ம்.
அதுக்காகத்தான் இதை நாம உருவாக்குறோம். இதுல கொண்டு போய் உங்களை நான் உறுப்பினராக சேர்த்து இந்த துண்டை போட்டுக்கிட்டு இந்த கட்சி கொடியை போட்டுக்கிட்டு நீங்க சுத்துங்கன்னு யாரும் சொல்ல போறதில்ல. உங்களை மட்டும் கிடையாது, வேற சங்கத்துல இருக்கிற உறுப்பினரையும் அந்த சங்கத்து நிர்வாகி சொல்ல மாட்டாரு.
இல்லை, யாரையும் நிர்பந்தம் பண்ண முடியாதுங்க.
இதுல யாருமே நிர்பந்தம் இல்லை. இப்போ வரைக்கும் நம்ம தளத்துல நான் என்ன பதிவு போட்டிருக்கேன், ஓட்டுநர்கள் நாம நிற்போம், விருப்பப்படுறவங்க சொல்லுங்க, ஆதரவு கொடுக்குறோம். இப்ப வரைக்கும் யாரையாவது நில்லுங்கன்னு சொல்லி நம்ம தளத்துல பதிவு போட்டிருக்கோன்னா கட்டாயம் நம்ம சங்கத்துல இருந்து நீங்க நிக்கணும் அப்படின்னு
ம். இல்லைண்ணா. இல்லை இல்லைங்க.
அது நமக்கு தேவையே இல்லை. நான் ஒன்னே ஒண்ணுதே சொல்லுவேன், நண்பா நீ சிந்திச்சு பாரு.
ம்.
இன்ன வரைக்கும் நமக்கான பாதுகாப்புன்றது அரசியல்வாதிகள் கொடுக்கல. 4 கட்சி மாறி மாறி ஆண்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா டிஎம்கே, ஏடிஎம்கே.
ம்.
மத்திய அரசை எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸ், பிஜேபி.
ரெண்டு.
இன்ன வரைக்கும் நம்ம ஓட்டுநர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? எதுவுமே பண்ணல. அப்ப நம்மளுடைய ஓட்டை நமக்கு போட்டு நாம இருக்கோன்றதை காட்டுவோம்.
எதுவுமே இல்லை. ம் ம்.
அப்பயாவது நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கட்டும். நீ சிந்திச்சு பாரு நண்பா, உனக்கு ஓகே, நம்ம ஓட்டுநர் நான் பாடுபடணும்னு நினைச்சேன், நீ முன்னாடி வந்து நில்லு, உனக்காக நான் முன்னாடி வந்து நின்று பிரச்சாரம் பண்றேன்,
ம். ம் ம்.
உனக்கு நான் ஆதரவு தரேன். இதைத்தானே சொல்றோம்.
ம். ஆமாங்க.
அப்ப இதுல எங்க இருந்து வருது கட்சி? நம்ம ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இப்ப பிஜேபி கூடயோ இல்ல காங்கிரஸ் கூடயோ இல்ல டிஎம்கே கூடயோ ஏடிஎம்கே கூடயோ போய் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா சங்கம் போற போக்கு சரியில்லை, ஒருதலை பட்சமா போகுது அப்படின்னு நீங்க இந்த வார்த்தையை சொல்லலாம்.
இல்லைண்ணா, நீங்கள் ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை கட்சியாக மாற்றுற அந்த ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார் இல்லைங்களா நம்ம ஆஃபீஸுக்கு.
ஆமா,
அங்கே அவர் அதுக்கும் முன்னாடி வீடியோன்னு நினைக்கிறேங்க.
ம்,
அது கட்சியாக மாற்றுற ஐடியா இருக்கான்னு சொல்லி கேட்டோமோ, அதுக்கான திட்டங்கள் போயிட்டுருக்கு.
ஆமா, கட்சியா உருவாக்குற என்ன இருக்கு. இப்பயும் நான் என்ன சொல்றேன், கட்சியா உருவாக்குற என்ன இருக்குன்னு தானே சொன்னேன்.
ஆ.
வெளிப்படையா இப்போதைக்கு சொல்ல முடியாது, உருவாக்குற என்ன இருக்கு, அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த சங்கரன் கோயில்ல மீட்டிங் போட்டோம், ரைட் ஓகே, கட்சியா அந்த பேரை வச்சு நம்ம பதவிக்கு கொடுப்போம்னு முடிவு எடுத்தாச்சு.
ம். ம்.
எடுத்திருக்கோம் அப்படின்னா அது தனி ட்ராக்கு.
ம் ம்.
எப்படி தண்டவாளம் ரெண்டு இருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு ஒட்டிக்கிட்டே தான் போகுமே ஒழிய ஒன்னோட ஒண்ணு பிணையாது.
ம் ம்.
எதுக்கு ரெண்டு இருக்கு? பேலன்ஸ் பண்ணி கீழே விழுகாம இருக்கிறதுக்கு, தாங்கி நிக்கிறதுக்காக ஒண்ணு.
ம் ம்.
அதே கண்டிஷன் தான் இந்த கட்சி. இந்த கட்சி நம்மளுடைய கோரிக்கைகளை நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக நம்ம அடிஷனலா நம்ம கூட கொண்டு வர்றோம். அதை பிடிச்சி நம்ம தொங்க மாட்டோம்.
ம். ம்.
சரிங்கண்ணா.
விஷயம் புரிஞ்சுங்களா?
ம், புரியுதுண்ணா.
இவ்வளவுதான் நண்பா விஷயம். நம்மளுடைய சப்போர்ட்டுக்கு கையில ஒரு தடி வச்சிருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய பாதுகாப்புக்கு இந்த கட்சியை நாம உருவாக்குறோம்.
ஓகேண்ணா.
நாம தான் உருவாக்குறோம்,
ம் ம்
ஒவ்வொருத்தரா சேர்ந்து உருவாக்குறோம், ஒவ்வொரு சங்கமா சேர்ந்து உள்ள கொண்டு வர போறோம்.
ம் ம்
அப்படியாவது ஒரு மாற்றத்தை நம்ம தலைமுறையில கொண்டு வருவோம்ன்றதுக்கு தான் போராடுறோம். நம்ம நாளைக்கே போய் எம்எல்ஏ ஆகி உட்காந்து நம்ம ஆட்சி ஆள போறது கிடையாது.
ஓகேண்ணா.
அப்படி இந்த ஓட்டு குறையும் போதாவது சரி ஓட்டுநர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தா அவங்களுடைய ஓட்டை வாங்குவோம்னு சொல்லி அரசியல்வாதிகளை அடிச்சுக்கிட்டாவது வந்து நமக்கு ஏதாவது செய்யட்டுமே,
ம் ம் ம்.
அவங்கள தூண்டியாவது விடுவோமே.
இல்லை, உங்கள் கான்செப்ட் எனக்கு புரியுதுங்க.
இதே நண்பா விஷயம்.
ஓகேங்கண்ணா.
இப்ப புரிஞ்சுங்களா?
புரியுது புரியுதுண்ணா.
இப்ப சொல்லுங்க, நான் செய்யறது தப்பா?
இல்லைங்க, நான் இப்போவுமே உங்களை தப்புன்னுலாம் நான் சொல்லலை.
ம்
அந்த ஃபஸ்ட்டு அந்த இது சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த சங்கத்தை கட்சியாக மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபியூச்சர் இது இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு அதில் தான் உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருந்தேங்க. நம்ம ரிப்ளை பண்ணது கூட நான் அதுதான் பண்ணுறேன். சங்கத்தை கட்சியாக மாற்ற வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட இது.
ம்
இப்போ நீங்கள் வந்து சங்கம் தனியாக இருக்கும், கட்சி தனியாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
சங்கம் வேற கட்சி வேற நண்பா. நம்மளுடைய பாதுகாப்புக்காக உருவாக்குறது கட்சி.
இல்லை அதுதான்.
அதாவது இன்னைக்கு யுத்தத்துக்கு போறோம்,
ம்
முன்னாடி நிக்கிறவனை கொல்றதுக்கு நம்ம கையில வாள் இருக்கும், நம்மளை அடிக்கிறவனை தாங்கி பிடிக்கிறதுக்கு கையில கேடயம் வச்சிருப்போமா?
ம். ஆமாம்.
இப்ப வரைக்கும் நம்ம கேடயத்தை மட்டும் வச்சு அடிக்கிறவனை தாங்கிக்கிட்டு மட்டும்தான் இருக்கோம்.
ம் ம்
கையில வாளை எடுத்து நம்மளும் திருப்பி அடிப்போன்ற.
ம். இல்லை இல்லை, புரியுது, இப்போ புரியுதுங்க எனக்கு. நீங்கள் சொல்கிற கான்செப்ட் எனக்கு புரியுது.
ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் நம்மளும் அடி வாங்கிக்கிட்டே இருக்கு. புத்தடிமைகளா இன்னும் டிரைவர் வந்து ஓனர் முன்னாடி உட்கார்ந்து கணக்கு கொடுக்க கூடாதுன்ற நிலைமை முதல் கொண்டு இருக்கு.
ம் ம்
ஒரு டிரைவர் சாப்பிட்டுட்டு இருந்தா ஓனர் வந்தோடனே அப்படியே எந்திரிச்சு போற நிலைமையில, வேண்டாம் நான் வர்றேன் நீ சாப்பிட்டுட்டே உட்காந்துருக்க எந்திரிச்சு வர மாட்டியோ அப்படின்லாம் கேட்குறாங்க. இன்னும் நம்ம கொத்தடிமைகளாத்தே இருக்கோம்.
ம் ம் ம்
எத்தனை காலத்துக்கு இப்படியே போறது? நம்ம வீட்டுல யாருக்காவது உடம்பு முடியலன்னு படுத்து கிடந்தா ஓனர்கிட்ட போன் போட்டு அண்ணே ஆஸ்பத்திரியில இருக்கேன்றப்ப வை வை நான் வேலையா இருக்கேன்னு போனை கட் பண்ற ஓனருக்கு எத்தனை பேர் இருக்காங்க? எல்லா ஓனரையும் சொல்லல, எத்தனை ஓனருக்கு அந்த மாதிரி இருக்காங்க.
ம் ம். இல்லை, இருக்காங்க இருக்காங்க.
அப்ப நமக்குன்னு ஒரு 10 ரூபா சேவி மிச்சம் வச்சு இல்ல அதுக்கான ஒரு பாதுகாப்பை ஏற்பாடு பண்ணி நம்ம என்னைக்கு நம்ம பிள்ளைகளை காப்பாற்ற போறோம்?
ம் ம்.
அப்ப இதுக்கு நம்ம என்ன பண்றது? அவங்களாம் என்னைக்கு முன் வந்து தரப்போறது இல்லை.
இல்லை, நீங்கள் சொன்ன கான்செப்ட் எனக்கு புரியுது. ஆ,
அதாவது முன்னாடி இருந்த அரசியல்வாதிகளாவது என்னத்தையோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மக்கள் மேல அக்கறைப்பட்டு ஏதாவது செஞ்சாங்க.
கண்டிப்பாங்க. இப்போ இருக்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருக்குது.
இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிக நீ 100 கோடி சம்பாரிச்சிட்டா நான் 1000 கோடி சம்பாதிக்கிறேன், நீ 1000 கோடி சம்பாரிச்சிட்டா நான் 10 லட்சம் கோடி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க.
ஆ ம். ம்.
இவங்க எப்படி நமக்கு செய்வாங்க? இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பூரா விஷம், முழுக்க முழுக்க உரம்.
கண்டிப்பா.
இந்த மண்ணுல இந்த மாட்டு சாணின்ற ஒன்றை போட்டு ஒரு உரம் கூட, அதாவது ஒரு உணவு கூட தயாரிக்கல.
ம். ம்.
நம்ம சாப்பிட்றது எல்லாமே விஷம்.
ம்.
எத்தனை நாளைக்கு நம்ம நல்லா இருந்துட முடியும்? இன்னைக்கு நாட்டை பத்தி கவலைப்படுறதுக்கோ மக்களை பத்தி கவலைப்படுறதுக்கோ அரசியல்வாதிகளுக்கு நேரம் இல்லை.
ம்.
நம்மளை எப்படி பத்தி கவலைப்படுவாங்க? நமக்கு எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு தோணும். நம்மளை அடக்குமுறைக்கு கொண்டு வர ஒரு ஹிட் அண்ட் ரன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
10 லட்சம் அபதாரம், 7 வருஷம் ஜெயிலுன்னு. ஒரு டிரைவர் ஒரு இதுல 7 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா திரும்ப அவன் குடும்பம் முதல்ல அவன்கிட்ட இருக்குமா?
ம்.
அவன் பிள்ளையாகட்டும் அவன் மனைவி ஆகட்டும், அப்பா யாருன்றது பிள்ளைக்கு மறந்து போயிடும், புருஷன் நினைப்பே பொண்டாட்டிக்கு விட்டு போயிடும்.
இருக்காதுங்க. அதான். ம்.
இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஒரு மாசம் தனியா பிள்ளைகள் இருக்க முடியல, பொம்பளையால் இருக்க முடியல.
ம். ம்.
உண்மையா பொய்யா நண்பா?
இல்லை இல்லை, உண்மைதாண்ணா உண்மைதாண்ணா.
இப்படி இருக்கிற காலகட்டத்துல 7 வருஷம் ஒரு டிரைவர் ஜெயிலுக்கு போயிட்டு, அது ஜெயிலுக்கு போனோம்னா 10 லட்சம் ஃபைன் வேற. அந்த 10 லட்ச ரூபாய் அது எதை வச்சு கட்டுவா?
ம்.
முதல்ல 10 லட்ச ரூபாய் இருந்தா முதல்ல அவன் ஏன் டிரைவரா வரையா?
டிரைவராக போகிறான். இல்லை, அந்த சட்டம் வந்தப்போ இதே கொஸ்டின் தாங்க நானும் யோசிச்சேன். 10 லட்ச ரூபான்னா அவன் ஏன் டிரைவராக போகிறான்?
இல்ல, நிலைமை யோசிச்சு பாருங்க. இப்படி யோசிக்காம நம்மளை அடக்குமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு மட்டும் சட்டங்கள் வருது. ஒரு தடவையாவது இது டிரைவர்களுக்கு பாதிப்பை கொண்டு வர அவன் குடும்பம் என்ன செய்யும்?
ம்.
சப்போஸ் ஜெயிலில் இருக்கோம், நம்மளை பார்க்கறதுக்கு நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அக்கா தங்கச்சிங்க ட்ரெயின்ல வந்து வேற மாநிலத்துக்கு வர்றாங்கன்னா முதல்ல அவங்க ஒரு இடம் உருப்படியா வந்துட்டு திரும்ப வர முடியுமா? இன்னைக்கு ஒரு பப்ளிக் பஸ்ல சின்ன பிள்ளைகளை ரேப் பண்றாங்க,
ம். பாதுகாப்பு இல்லை.
போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்துட்டு இருக்கு, கூட வேலை செய்யற லேடி போலீஸ்க்கே நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்படி ஒவ்வொரு துறையில ஒவ்வொன்றும் கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் முதல்ல யோசிச்சிருக்கணும்ல ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வரும்போது.
ம்.
அப்ப அவங்களுக்கு நம்மளை பத்தி கவலைப்படுறதுக்கான நேரமே இல்லை.
ம்.
அப்ப எப்படி இவங்க ஓட்டுநருக்காக அவங்களா முன் வந்து நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க?
ம். நீங்கள் சொல்கிற கான்செப்ட் எனக்கு புரியுதுங்க.
சொல்லுங்க நண்பா.
இது என்னோட சப்போர்ட் உண்டு. அதாவது நீங்கள் இப்போ கட்சி வேறு சங்கம் வேறுங்கிற சொன்னீங்களா, அதை நான் ஏற்றுக்கிறேங்க.
ம்.
நீங்கள் அதை ஃபஸ்ட்டு சொன்ன இதுதான் நான் என்ன நினச்சேன்னா, இந்த சங்கத்தை தான் அப்படியே கட்சியாக மாற்றுறாருங்கிற இதில் தான் நான் அந்த வாய்ஸாக போட்டிருந்தேன்.
இல்லை நண்பா, நல்லா புரிஞ்சுக்க. இப்போ வரைக்கும்
இப்போ நீங்கள் சொன்னது எங்களுக்கு புரியுது, எனக்கு ஓகே, திருப்தி.
அதாவது காந்தி அகிம்சா வழியில நான் போராடுறேன், அமைதியான முறையில சுதந்திரம் வாங்குறேன்னு சொல்லி பல வருடமா போராடினாரு,
ம்.
முடியல. நேதாஜி என்ன பண்ணாரு?
ம்.
எப்ப ஓ வழிக்கு போனா சரியாகாது, அவனை திருப்பி அடிச்சாதே ஓடுவான், திருப்பி அடிக்கிற வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி தனியா வந்து ஒரு படையை உருவாக்கி திருப்பி அடிக்க ஆரம்பிச்சாரு. ஓடுனானா?
ம் ம்.
அப்பதானே ஓட ஆரம்பிச்சான்.
ஆமாங்க.
அப்ப கெஞ்சி பார்த்து கேட்கல அப்படின்னா நம்ம அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு இடத்துல சொல்லணும். இப்ப சொல்றதுக்கு நம்ம சங்கமா வச்சு இதை சொல்ல முடியாது.
ம் ம். ம் ம்.
சங்கமா வச்சு என்ன பண்ணிட முடியும்? அதிகபட்சம் போலீஸ்காரன்ட்ட பர்மிஷன் வாங்கி உண்ணாவிரதம் இருக்கலாம், மனு கொடுக்கலாம்.
ம். உண்ணாவிரதம், போராட்டம் இந்த மாதிரி தான் பண்ண முடியும்.
இது ரெண்டையும் இத்தனை வருஷமும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ம்.
ஏதாவது மாறுச்சா? ஆ சரிப்பா, ஏதாவது மாறுச்சா?
இல்லை.
மாறலையே. அப்ப அடுத்த வழியை நம்ம யோசிக்கணும்ல. இன்னைக்கு நம்ம இதை யோசிக்கிறதுக்காக நமக்கு நேரம் இருக்கு. அடுத்து வர்ற தலைமுறை இன்னொரு 10 வருஷம் கழிச்சு வர்றவங்க இதை யோசிக்கவாத நேரம் இருக்குமா?
ம். இருக்காதுங்க.
அதாவது எப்படி ஆட்டு மந்த கூட்டம் மாதிரி நம்ம தலையை போட்டுட்டு ஒவ்வொரு ஓனரும் இழுக்கிற பக்கம் மட்டும்தான் போக முடியும்.
ம். ம் ம்.
ஏன்னா நம்மளை அந்த நிலைமைக்கே கொண்டு வந்துருவாங்க. இப்பயாவது நம்ம தலையை தூக்கி கொஞ்சமாவது பார்க்குறோம், நம்ம எந்த பக்கம்டா போறோம்னு.
ம் ம். ம்.
அப்ப அதுக்கு கூட வழி இருக்காதே. அப்ப என்ன பண்ணலாம்?
இல்லைங்கண்ணா, நீங்கள் இப்போ சொன்ன இது ஓகே, எனக்கு திருப்தியாக இருக்குங்க. நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
எவ்வளவுதான் நண்பா விஷயம். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, நான் சொல்றேன்.
ஓகேங்க. ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா? உங்க மனசுல வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் தெரியப்படுத்துங்க.
ஓகேங்க. இல்லை, இப்போ எதுவும் இல்லைங்க.
நான் எனக்கு தெரிஞ்ச என்ன.
ஏதாவது இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வாய்ஸ் டேக் போடுறேன். அப்படி இல்லைன்னா கால் பண்ணி கூட நம்ம பேசலாம்.
ஓகே நண்பா,
ஓகேங்கண்ணா, thank you.
சந்தோஷம் நண்பா.